ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீ ஹாயா? ஹாய் சொல்லு. Hi friends. உட்கார் உட்கார் உட்கார். நேற்று பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே, நேற்றுன்னு இல்லை, ஒரு 1 வீக்காக வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அடிக்கடி வந்து டஸ்ட் அலர்ஜி, அதாவது பெருக்கும் போதோ அப்படிலாம் நான் வந்து மாஸ்க் போட்டுக்குவேன். இல்லை வீட்டில் கொஞ்சம் டஸ்ட்டில் ஏதாவது வேலை செஞ்சாலே எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி மாதிரி கொஞ்சம் மூச்சு விட கஷ்டமாக இருக்கும். படி ஏறி இறங்குனா கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு நேற்று ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். போயிட்டு ஒரு 800 900 பக்கம் போய் எழுதிட்டு வந்தாச்சு. சரி, 1 வீக்காக நான் எப்படியாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனாலுமே அது சரியாகிற மாதிரி தெரில. ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகும்னு ஆயிருக்கு. அதுக்கு மொழி வச்சா தான் அது சரியாகும். அது இப்போ பார்த்தீங்களா, பின்னாடி போயிட்டு சிரப் எடுத்து திறந்துட்டுருக்கான். அதுவும் முக்கியமாக குழந்தைய வச்சுருக்க பேரண்ட்ஸ், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், எப்படி தான் அந்த குழந்தைய வளர்க்குறதுனே தெரிலங்க. பேக் சைடில் போய் அதுக்குள்ளே ஃபோனெல்லாம் எடுக்கிறான். எப்படி தான் வளர்க்குறதுனே தெரில. இந்த சிரப்பு போயிட்டு பின்னாடி திறந்துட்டுருக்கான். இதுக்கு முன்னாடி அப்படி தான் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அடிச்சிருவான் அம்மா. இப்படி வா வா, இங்கே வா, இந்த மாத்திரை பார், இங்கே பாரு மாத்திரை. மாத்திரை வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு 5 டேஸ்க்கு எழுதி கொடுத்தாங்க. 3 டேஸ்க்கு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். அதுக்கே இவ்வளோ காசு ஆயிடுச்சு. இந்த அது டஸ்ட் அலர்ஜிக்கு இது ஏதோ கொஞ்சம் பிராண்டடாக, இது வந்து 238க்கு பக்கம் ஆயிடுச்சு. இந்த ஒரு மாத்திரை மட்டுமே. மீதி இருக்க மாத்திரை அதே மாதிரி சர்வீன் அம்மா அடிச்சிருவேன். இங்கே வா, மாத்திரை பாருங்க, வா வா, பாத்தியா? உட்கார் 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 உட்கார். இந்த சிரப்பு எடுத்துகிட்டு பின்னாடி போய் திறந்துட்டுருக்கான். இதே மாதிரி ஒரு 2 முறை வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன வேலை செய்ய போகும்போது கூட வந்து என்ன பண்ணிடுவான்னா, சிரப்பு எடுத்துகிட்டு ஒன்று மூடியில் ஊற்றி ஊற்றி குடிக்கிறதுக்கு பார்ப்பாரு, இல்லைன்னா மொத்தமாக கீழே ஊற்றிடுவார். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அதனால் குழந்தைய வச்சுருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுருங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் வந்துட்டு 2012லேருந்து ஒரு கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். மேரேஜ் ஆகிட்டுமே. பெரிய பையன் வந்துட்டு 2000, எங்களுக்கு மேரேஜ் ஆனது வந்து 2016 ஜூனில். அதுக்கப்புறம் 17 டிசம்பர் வந்துட்டு என் ஃபஸ்ட்டு பையன் கவின் வந்துட்டு பிறந்தான். அவனை வந்துட்டு ஒரு 5 மந்த்ஸ் தான் நான் அவனை கூட, அதாவது லீவ் கேட்டு வீட்டில் இருந்தேன். அதுக்கப்புறம் 6th மந்த்லேருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்லேயே வந்துட்டு எங்கள் மாமியார் வந்து ஒரு 1 மந்த் என் குழந்தைய பார்த்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் வீட்டில் வேலை இருந்ததுனால அப்புறம் ஊரில் போய் அவங்க பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அவங்க ஆனால் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவனுக்கு என்ன தேவையோ, நான் கூட கொஞ்சம் அந்தளவுக்குலாம் செய்ய மாட்டேன். ஆனால் அவனை வந்துட்டு ரொம்ப நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. வீட்டில் இருக்க வேலையும் செஞ்சுக்கிட்டு எப்படி தான் அவனை வளர்த்தாங்கன்னு தெரியல. அதனால் வந்துட்டு இவனை பார்த்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவனை அவங்க பார்த்ததுனால, அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அதனால் எனக்கு தெரியல. இப்போ இவரை பார்த்துக்கிறேன் அப்படின்றப்ப வந்து கொஞ்சம் இதுதான் ஹெவியான வேலையாகவே இருக்குது. ஃபோன்கிட்டே போனேன்னா அம்மா அடிச்சிருவேன். உட்கார் உட்கார். இந்த சிரப் வந்துட்டு அதே மாதிரியே திறந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால் வந்துட்டு கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நான் இவனை பார்த்துக்கணுன்றதுக்காகவே வேலையை விட்டே நின்றுட்டேன். இப்போ ஒரு இவர் வந்துட்டு எப்போ பிறந்தாருன்னா 23 ஜான்வரி பிறந்தார். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் முன்னாடியே கொரோனா ஸ்டார்ட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். கொரோனாலேயும் ஒரு 1 இயர் வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணேன். அதுக்கப்புறம் பண்ண முடியல. என் பையன் பெரிய பையனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்துட்டு ஒரு ஸ்கூலில் யூகேஜி சேர்க்குற அந்த வயசில் வந்து கூப்பிட்டு வந்துட்டேன். கூப்பிட்டு வந்துட்டு அதை அவனை பார்த்துக்கிட்டே என்னால் அந்த கொரோனா பீரியடில் வேலை செய்ய முடியல. அதனால் அப்போ வேலையை விட்டது தான். அதுலேருந்து இன்னும் நான் வேலைக்கே போகல. ஸோ இவரையும் பார்த்துட்டு ஒரு ஸ்கூலில் அனுப்புறதுக்கு அப்புறமா தான் வந்துட்டு வேலை என்னன்றதை பார்க்கணும். அது வரைக்கும் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருக்கேன். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கேன்ற பேரில் ஏகப்பட்ட வேலை இருக்குது. உடம்பு சரியில்லைனாலும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். யாரும் செய்ய மாட்டாங்க. வீட்டுக்காரருமே காலைல வேலைக்கு போகிறாரு, நைட்டு 8:30 9 தான் வராரு. ஸோ அவ்வளோ நேரம் அவரும் வேலை செஞ்சுட்டு தான் வராரு. யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. வீட்டில் வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவன் தூங்குற வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருப்பேன். அதுவும் நாளைக்கு வந்து ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் வேலை ஹெவியாக இருக்கும். விளக்கு கழுவணும், அதுக்கப்புறம் அடுப்பு தட்டெலாம் கழுவணும், அப்புறம் படி கழுவலான்னு இருக்கேன். நானும் எங்கள் அக்காவும் வாரத்துக்கு ஒரு முறை மாற்றி மாற்றி கழுவுவோம் படி. ஸோ இந்த வாரம் வந்து நான் கழுவணும், படி கழுவணும். இந்த மாதிரி இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் ஏகப்பட்ட வேலை இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, நானே தான் எடுக்கணும். அதனால தான் உங்களுக்கு வீடியோ வந்துட்டு ப்ராப்பராக வராது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ மாத்திரை வந்துட்டு சாப்பிட்ணும். ஊசி கூட நான் போட்டுக்குவேன், ஆனால் மாத்திரை சாப்பிட்றது தான் இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான விஷயம் எனக்கு. இப்படி போட்டு தண்ணி ஊற்றினோடனே எகுத்தடிச்சுன்னு வர மாதிரி இருக்கும். ஊசி கூட ஒரு 4-5 ஊசி போட்டால் கூட நான் மாட்டு போட்டுக்குவேன். இந்த டேப்லெட் சாப்பிட்றது தான் கஷ்டமான விஷயம். ஸோ அதை தான் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அவனை வந்துட்டு 2 பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவனை வந்துட்டு தூங்க வைக்கணும். ஏன்னா அவர் வந்துட்டு காலையிலே என் கூட 6 மணி அந்த மாதிரிலாமே எழுந்துட்டார். ஸோ அவரை தூங்க வச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக ஸ்டார்ட் பண்ணணும். வீடு துடைக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஒரு ஒரு வேலையாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஒரு சில குழந்தைங்கள்லாம் நம்ம ஒரு முறை சொன்னால் கேட்டுடும். இதில் கை வைக்கக்கூடாது, சுடும், அப்புறம் வந்துட்டு இது கீழே ஊற்றிக்கும், இது வந்துட்டு வலிக்கும், அங்கே போனால் இடிச்சுக்குவ வலிக்கும், அந்த மாதிரி கீழே விழுந்துருவ அப்படி சொல்லுவோம். கேட்கும் ஒரு சில குழந்தைலாம். ஆனால் இவன் எப்படி தெரியுமா, ஒன்று பண்ணாதன்னு எதை சொல்கிறோமோ அதை மட்டும்தான் செய்வான் இவன். இந்த சிரப்பு இதோட நான் பேசுகிற வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே ஒரு 10 டைம் வந்துட்டு நான் பார்க்குறேன்னா நான் பார்க்குறேனான்னு பார்த்துட்டு பார்த்துட்டு போய் கை வைக்கிறான். அதுலேயே நான் பார்த்தேன்னா அமைதியாக வந்துடுவார், பார்க்கலையா எடுத்து திறக்க ஆரம்பிச்சிருவார். இதே வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கான். இது சாப்பிட்டோடனே எடுத்துன்னு போய் ஃபஸ்ட்டு வைக்க வேண்டிய இடத்த வச்சிடணும். இதே மாதிரி இங்கே ஃபோன்லேயும் கை வைக்காதடா வைக்காதடான்னு சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. வீட்டில் வந்துட்டு இந்த ரெண்டாவதாக பிறக்கிற பசங்க எல்லாமே இப்படி தான் இருக்குமோ. ஆனால் என் மொதல் பையன் கொஞ்சம் அந்தளவுக்கு சேட்டை இல்லை. இவன் சேட்டைனாலும் சேட்டை, அவ்வளோ ஒரு சேட்டை. எங்கள் அம்மா சொல்கிறோமோ அதை தான் பண்ணுவான். நான் உன்னை வந்து இதில் கை வைக்காதுன்னு சொல்கிறேன், இதில் கை வைக்கக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். என்னோடய காஃப் சிரப் இது, இதில் கை வைக்காதுன்னு தான் சொல்கிறேன். எது கை வைக்கிற? எதுக்கு எடுத்து திறக்கிற? எதுக்கு திறக்கிற? உத உத சரியா? என்ன ஊ? ஆ பேசு, வாயை திறந்து பேசு. என்ன ஊ?